எதெல்லாம்
பேராசிரியர், மிகச்சிறந்த விற்பனர், மிகச்சிறந்த சிந்தனையாளர், மிகச்சிறந்த பகுத்தறிவுவாதி
எதெல்லாம் இந்த ஊர் நல்லா இருப்பா, செழிப்பா இருக்கு,
நம்முடைய மனமார்ந்த வணக்கம்.
வேலை நீர் வசதி இருக்கும், வீட்டு வசதி இருக்கும், பெண்களும் ஆண்களும் சமமாக நடத்தப்படுவார்கள்.
நம்முடைய மாவட்ட அலுவலர் ஐயா பேசும்போது என்னன்னா, ஏன் இந்த மாபெரும்
சுகாதாரம் நல்லா இருக்கும். அப்புறம் வெளியூர்ல இருந்து வந்தா கூட பண்பாடு வாழ வேண்டிய தன்மை இருக்கும்.
நம்முடைய தமிழர்களின் சிறப்பாக சமூக உயர்வு இதை சொல்லிக் நீங்கள் உணர்ந்து கொள்வதற்காக இந்த நிகழ்வு அப்படின்னு சொன்னாங்க.
இதை தாண்டி கொடுப்பவர்கள் ஓவாமையும்
அது காலேஜ்ல கிளாஸ் நடக்கும்லப்பா, அந்த மாதிரி இடத்துல கூட நாங்க வந்து பேசுவோம்.
ஸ்டூடெண்டோட கையில
எதற்காக இப்படி ஒரு அரங்கத்தை நிர்ணயிப்பதையும்
சொல்ல வேண்டியது. உருவத்தையும் ஓவாமையும் செருப்பையும் சேராத வைத்துள்ளது
வகுப்பில் தமிழ்நாடு அரசு என்பதை
நம்முடைய முப்பாட்டன்
வள்ளுவன் 2500 சொல்லிட்டு போயாச்சு.
எல்லாரும் நிமிர்ந்து உட்காருங்க. ஏதோ ஒரு நாள் நான் ஜாலியா வந்தாச்சு.
அப்படிப்பட்ட ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது.
காலேஜ்ல கிளாஸ் கிடையாது, அசைன்மெண்ட் கிடையாது, பேராசிரியர்களோட லெக்சர் கிடையாது, ஜாலியா இருக்கலாம் ஒரு மணி நேரம் அப்படின்னு கிளம்பி
தன்னேரில்லா என்று இந்த தன்னேரில்லா தமிழ்நாடு 2025ல 3 மணி நேரம் என்பது உங்களுடைய உயரம் 5.5 அடியாக உங்களுடைய உயரம் 6 அடியாக இருக்கும்.
இப்போதுதான். நீங்க சொல்லுங்க. இப்ப அப்போ ஒரு நூற்றாண்டாக நீங்க பேசின மாணவ மாணவிகள் எல்லாருமே சொன்னதுதான்.
நீங்கள் இந்த அரங்கிலிருந்து வெளியே உங்களுடைய 6
ஒரு நூற்றாண்டாக ஏற்பட்ட கல்வி புரட்சி, ஒரு நூற்றாண்டாக ஏற்பட்ட வேலைவாய்ப்பு புரட்சி, ஒரு நூற்றாண்டு அந்த அளவுக்கு இந்த உயர்த்துகின்ற ஒரு அதை தவிர நவீன தமிழ்நாடாக நாம் மற்ற மாநிலங்களை விட நவீனத்தில் முன்னே அதுதான் மிக முக்கியம்.
ஒரு அடியாக கவனிக்க உங்களை படி
அதை தவிர நம்முடைய உங்களுக்கான உயர்வை கொடுக்கின்ற ஒரு நிகழ்வு.
என்ன அப்படின்னா நம்முடைய நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இது
அந்த உயர்வு எல்லாம் இப்படித்தான் தன்னேரில்லா உங்களுக்கு எந்த துறையில் விருப்பமோ
என்று தமிழ்நாடு அப்படியான விற்பனர்களின் பேச்சுகளை கேட்பதன் மூலமாக
செலுத்த வேண்டியது நீதி கட்சி.
விதைகளை
ஏன்னா நீதி கட்சி தான் சுய முன்னேற்ற என்ற ஒன்றை
உங்களுக்கான பிராமின்ஸ் என்பதற்காக இந்த அரங்கம் ஏற்பாடு எனவே என்பது முக்கியமான நம்முடைய
இன்னைக்கு நாம இத்தனை பேருக்கும் இந்த அரங்கம் ஒடுக்கப்பட்டவர்கள், அடக்கப்பட்டவர்கள், கல்வி வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள், வருவாய் அலுவலர் பேசும்போது அந்த பட்டியல் சொன்னாங்க இல்லையா?
மாவட்ட
என்னென்ன பட்டியல்?
இடுப்புல துண்ட கட்டு அப்படின்னு சொல்லப்பட்டவர்கள்,
தமிழின் தொன்மை, தமிழின் இரும்பு காலம், தமிழ் மொழியின் சிறப்பு, தமிழர்களின் சிறப்பு, தமிழின் பண்பாடு, யார் சொன்னாங்க?
ஏன் போட்டுட்டு தைரியம், இப்படி ஒரு பெரிய பட்டியல் தைரியம் வந்துச்சா? அவ்வளவு அப்படின்னு சொல்லப்பட்ட கொடுத்தாங்க?
இதெல்லாம் யார் உருவாக்கினார் யார் பெண்கள் எல்லோரும் இன்றைக்கு நிமிர்ந்து நின்று யார் செய்தார்கள்? தமிழின் பண்பாடு அப்படின்னா இதெல்லாம் தமிழர் பண்பாடு வருமானம் ஈட்டுகிறோம்.
தலைமை அப்படின்னு யார் செய்தார்? ஒரு குறிப்பிட்ட தமிழர் பண்ணாரா?
யாருக்கும் அடக்குமுறைக்கு அடங்கி போகின்ற தேவையில்லை,
எதிர் அதிகாரத்துக்கு அடங்கி போகின்றதே இல்லை என்றால்
இங்க வந்து பேசிய மாணவ மாணவிகள் கூட பதில் சொல்லலாம். நீங்க பதில் சொல்லணும், சொன்னாதான் நான் விடுவேன். ஏன்னா எல்லா உரைகளையும் நான் அப்படிதான் அமைத்துக் கொள்கிறேன்.
நீதி கட்சியே நீங்கள் பதில் சொல்ல வேண்டும்.
யார் ஒரு குறிப்பிட்ட தமிழர் ஒரு குறிப்பிட்ட தமிழச்சி பண்ணாங்களா?
அப்படின்னா பண்ணாங்களா இல்லையா?
இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் வருவதற்கு முன்னால் பிராமணர்கள் அல்லாதவர்களை, பார்ப்பனர்கள் அல்லாதவர்களும் இந்த பூமியில்
ஆமாவா இல்லையா? இல்லை. யார் நம்முடைய முப்பாட்டன்கள், நம்முடைய முன்னோடிகள், நம்முடைய முன்னோர்கள் தமிழ் சமுதாயம் பண்ணுச்சு.
அவர்களுக்கும் கல்வி கற்க உரிமை இருக்கிறது, அவர்களுக்கும் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு உரிமை இருக்கிறது, அவர்களுக்கும் சமத்துவத்தோடு வாழ்வதற்கு உரிமை இருக்கிறது.
பண்ணுச்சா இல்லையா? அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்த சிற்பக்கலை அல்லது கோயில்கள், நம்முடைய தமிழ்நாட்டின் கட்டடங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதை யார் உருவாக்கினா?
அவர்கள் வாழ்நாள் முழுக்க அடிமைகளாக இருக்க வேண்டும் என்பது அல்ல என்ற முதல் சுயமரியாதையை விதையை விதைத்தது நம்முடைய நீதி கட்சி என்பதை நீங்கள் புரிந்து அந்த பொண்ணு ஒரு கைதட்டலாக அவரால் ஏற்பட்ட சமூக புரட்சிகள், சமூக மாற்றங்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம்.
யாரோ யாரோ ஒரு குறிப்பிட்ட சிற்பி, யாரோ ஒரு குறிப்பிட்ட மன்னர் இப்படி உருவாக்கினாங்களா? இப்படி உருவாக்கினாங்களா? அந்த பொண்ணுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. இல்லைங்கிற பதிலை மிகச் சரியாக சொல்கிறார். ஒருத்தரால் உருவாக்கப்பட்டது இல்லை குழந்தைகளே, அத்தனை தமிழர்களும் தமிழச்சிகளும் சேர்ந்து உருவாக்கிய பெருமை இது இல்லையா?
அதை தாண்டி மிக முக்கியமான ஒரு சட்டம் என்ன தெரியுமா?
அதே மாதிரி அப்போ இந்த மாதிரி வசதிகள் ஏதும் இல்லாத, இந்த மாதிரி தொழில்நுட்ப வாய்ப்புகள் ஏதும் இல்லாத 2500 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டை மிகச் சிறந்த நிலமாக நம்முடைய முன்னோர்களால் மாற்ற முடிந்திருக்கிறது என்றால் அந்த முன்னேற்றத்தை நாமும் தொடர்ச்சியாக செய்ய வேண்டுமா வேண்டாமா?
இந்தியாவில் அந்த சட்டம் வருவதற்கு முன்னால் தமிழ்நாட்டில் 1989 அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது. முத்தமிழறிஞர் கலைஞரால். என்ன சட்டமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. பெண்களுக்கு சொத்துரிமை. வெரி குட், அருமை அருமை. கைதட்டல் கொடுங்கப்பா.
வேணுமா வேண்டாமா?
ஏன் பெண்களுக்கு சொத்துரிமைன்னு உடனே ஆண்கள் உட்கார்ந்துருவாங்க.
வேணுமா வேண்டாமா? வேணும். அதை யார் செய்வா?
எந்த சோத்தை நீங்களும் அப்படின்னு அப்படிதானே?
வானத்திலிருந்து யாராவது ஒருத்தன் குதிச்சு செய்வாங்களா? இல்லை, நீங்கள் தான் செய்ய போகிறீர்கள் குழந்தைகளே.
இல்லை இல்லப்பா, அவங்களும் உங்க அம்மா அப்பா வயிற்றுல பிறந்தவங்க தானே.
அப்படிப்பட்ட விழிப்புணர்ச்சியை கொடுப்பதற்காகத்தான் இந்த மாபெரும் தமிழ் கனவு என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
உங்க அம்மா அப்பா உங்களை மட்டும் பெற்றுட்டு அவங்கள வாடகை
உங்களிலிருந்து ஒருத்தர் தான் நாளைக்கு தமிழ் பண்பாட்டின் சிகரமாக மாறப்போகிறீர்கள்.
உங்க வீட்டுல சேர்ந்து வளர்ந்தாங்க, உங்களை மாதிரிதான் சோறு சாப்பிட்டாங்க, உங்களை மாதிரிதான் அவங்க படிக்கிறாங்க.
உங்களிலிருந்து ஒருவர் தான் திருவள்ளுவரின் பேரனாக புதிய இலக்கியம் படைக்க போகிறீர்கள்.
அப்ப எதுக்கு உங்களோட சொத்துல அவங்களுக்கு பங்கு இல்லைன்னு சொல்றீங்க?
உங்களிலிருந்து ஒருவன் தான் நிச்சயமாக அந்த கோயில் என்கின்ற நிர்மாணத்தில் இருக்கக்கூடிய ஸ்தபதியாக வரப்போகிறீர்கள்.
எனவே நம்முடைய தமிழ் பெண்கள் அவர்களுக்கும் மகள்களுக்கும் தகப்பன் சொத்தில் பங்கு இருக்கிறது என்று சொன்ன அந்த
உங்களிலிருந்து ஒரு தமிழச்சி தான் நாளைக்கு
நமக்கு கொடுத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர்.
விண்வெளிக்கு செல்ல போகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால் மாற்றத்தை உங்களுக்குள் உருவாக்குவதற்கு தான் இந்த நிகழ்வு.
அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நிலம் வாங்கினாலும், வீடு வாங்கினாலும், வீடு வாங்கினாலும், பங்களா வாங்கினாலும், எதை வாங்கினாலும் அதிலும் மகளுக்கு உரிமை இருக்கிறது என்கின்ற அந்த முதல் சமத்துவத்தை கொண்டு வந்தது நம்முடைய
அதனால தமிழ்நாடு அரசு வந்தாச்சு, நாங்க பதவியேற்ற அப்புறம் இப்படி எல்லாம் விழா பண்ண போறோம் என்பது இல்லை. உங்களுக்குள் சிந்தனையை உருவாக்க வேண்டும், உத்வேகத்தை உருவாக்க வேண்டும். உங்களுக்கான களம் எது என்கின்ற தேடலை தமிழ்நாடு அரசு தேடி வந்து உங்களிடம் அளிக்கிறது.
கை ரிக்ஷா தெரியும்ல?
அதற்காகத்தான் மாபெரும் தமிழ் கனவு என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
கை ரிக்ஷா பார்த்திருக்கீங்களா? கை ரிக்ஷா பார்த்திருக்கீங்களா இல்லையா?
மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தினம்.
பார்த்திருக்கீங்க.
கடலூர் அப்படின்னு உடனே எனக்கு போன வாரம் தகவல்.
அதுல என்ன தெரியுமா செய்வாங்க?
அதோட சேர்த்து வேர்வை கொட்ட கொட்ட வெயிலில் கருகி கருகி 100 கிலோ வெயிட்டை ஏற்றி எடுத்துட்டு போய் இறக்கி விட்டப்புறம் ஓரணா கொடுப்பாங்க. எவ்வளோ? ஓரணா. இதை வைத்து என்ன கஞ்சி காய்ச்சி சாப்பிட முடியும்? இந்த மாதிரியான கொடுமையான காட்சிகளை கண்டவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். அதனால் தான் அவர் கைரிக்ஷா ஒழிப்பு என்கின்ற அந்த சட்ட அப்ப என்ன தெரியுமா சொன்னாங்க? கை ரிக்ஷாக்கு பதிலா சைக்கிள் ரிக்ஷா கொடுக்கலாம் அப்படின்னு கலைஞர் அவர்கள் திட்டம் கொண்டு வந்தாச்சு. உடனே அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்க, ஐயா ஐயா இதுக்கு இவ்வளோ செலவாகுமே, கை ரிக்ஷாக்கு பதிலா சைக்கிள் ரிக்ஷா கொடுத்தா நம்ம பட்ஜெட்ல இடம் இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதிகாரிகள், அறிவுரை சொல்லியிருக்காங்க. உடனே கலைஞர் ஐயா என்ன தெரியுமா பண்ணாரு? ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். இந்த மாதிரி கை ரிக்ஷாவை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷாவை நாங்கள் உருவாக்க போகிறோம், சைக்கிள் ரிக்ஷா கொடுக்கின்ற திட்டத்தை, இதற்கு பெருந்தனக்காரர்கள் பெருமளவில் நிதியளிக்க வேண்டும் என்று சொன்னவுடன் 18 லட்சம் ரூபாய் சேர்த்திருக்கிறது அந்த காலத்துல. எவ்வளவு ரூபாய்? 18 லட்சம் ரூபாய். அந்த 18 லட்சம் ரூபாயை வைத்து 2000 கை ரிக்ஷா தொழிலாளர்களுக்கு முதன் முதலாக சைக்கிள் ரிக்ஷா வாங்கி கொடுத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். அப்படி என்றால் மனிதனை மனிதன் இழுக்கக்கூடாது என்கின்ற அந்த கொடுங்கோன்மைக்கு முற்றுப்புள்ளி வைத்ததும் நம்முடைய கலைஞர் தான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அது தவிர அந்த காலகட்டத்துல அரிசி பஞ்சம் இருந்தது குழந்தைகளே, அரிசி பஞ்சம் இருந்தது. பொது விநியோக திட்டம்னு இப்ப சொல்றோம்ல, ரேஷன் கடை, அதெல்லாம் இல்லை. அதனால என்ன நடந்தது? பெரும் பண்ணையார்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் அரிசியை பதுக்கி வச்சுட்டாங்க. உங்களுக்கு இதெல்லாம் கேட்டா கதை மாதிரி தெரியும், ஏன்னா நீங்க இதையெல்லாம் பார்த்ததில்லை. அந்த பதுக்கி வைத்த அரிசியை எப்படி எளியவர்களுக்கு விநியோகம் செய்வது, அதற்கு ஒரு திட்டம் வேண்டுமே என்று நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் யோசிக்கிறார். அதுவும் இந்தியாவிலேயே முதல் திட்டமாக என்ன வந்தது? நுகர்பொருள் வாணிப கழகம். இப்ப நம்ம சொல்றோம்ல ரேஷன் கடை அப்படின்னு, அதை கொண்டு வந்து இந்த பெருமுதலாளிகளிடமிருந்து அரசு அரிசியை வாங்கி ஏழை எளிய மக்கள் வயிறு வாழக்கூடாது என்ற ஒரு மாபெரும் புரட்சி திட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு விதை போட்டவர் யார் என்றால், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன நம்முடைய சித்தர் வள்ளலார் தான் அதற்கான விதையாக இருந்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு ஒரு கைதட்டல் தரமாட்டீங்களா? நன்றிப்பா. அந்த தம்பி ரொம்ப உற்சாகமா கைதட்டுறார். மகிழ்ச்சி தம்பி. நான் ஒன்னதான் சொல்றேன், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உள்வாங்கும் போதுதான் ஓ இதெல்லாம் நடந்துதா அப்படின்னு நமக்கு தோணும். ஏன்னா உங்களுக்கு தெரியாதுல்ல, சின்னஞ்சிறிய குழந்தைகள் நீங்க. இவ்வளவும் நடந்துதான் நாம இன்னைக்கு இங்க வந்து உட்கார்ந்துருக்கோங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதை தவிர
ஷார்ட்ஸ் என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. ஆயிடுச்சா இல்லையா? இருக்குதானே? நான் சும்மா சொல்ல இல்ல, நான் சொல்றது சரிதானே? சரின்னா ஆமான்னு சொல்லுங்க. காலை எழுந்தவுடன் இன்ஸ்டா, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல ரீல்ஸ், மாலை முழுதும் ஷார்ட்ஸ் என்று பழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா என்று மாறி இருக்கின்ற சமூகம் நீங்கள். உங்களுடையது முகநூல், பேஸ்புக் கூட இல்ல. ஏன்னா அது கூட ஓல்டு ஃபேஷன் ஆயிடுச்சு. இப்போ உங்களது என்ன? இன்ஸ்டா, அதுக்கப்புறம் ரீல்ஸ், ஷார்ட்ஸ், பிளாக். பிளாக் தெரியும்ல? நான் இங்க இருந்து பக்கத்து கடைக்கு மீன் வாங்க போறேன், அதுக்கு ஒரு பிளாக். நான் பக்கத்து கடைக்கு பூ வாங்க போறேன், அதுக்கு ஒரு பிளாக். அப்புறம் சண்டை வேற வரும், நீ ஏன் என்னோட ரீல பார்த்து லைக் கொடுக்கல, நீ ஏன் ஷேர் பண்ணல? கோவம் வருதா இல்லையா? வருதா இல்லையா? வருது. அப்புறம் எங்களோட காலகட்டத்துல, நாங்க படிச்ச காலகட்டத்துல எங்களோட லிசனிங் கெப்பாசிட்டி குழந்தைகளே, இப்ப இப்படி மேலே ஏறி பேசுறோம் அப்படின்னா இதுக்குள்ளேயே பின்னாடி இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் எப்படா இவங்க முடிப்பாங்க, போர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, இந்த பெருசுங்களே இதான்ப்பா, அதுக்கு கிட்டையே போயிடக்கூடாது. சொல்வோமா இல்லையா? கடைசியில இருக்க மாணவர்கள் சொல்றீங்களா? சொல்றீங்கல்ல? சொல்றீங்களா இல்லையா? இல்லையா? ஆமாவா? எனக்கு இப்படி பதில் சொல்லுங்க. இப்படி சொன்னா எனக்கு புரியல.
இல்ல, ஒரு சமூக உண்மையை உரக்க சொல்லுகிறார், சமூக பிரகடனத்தை சொல்கிறார்.
பெருசெல்லாம் பேச ஆரம்பிச்சிருச்சு, போர் அடிக்குதுன்னு சொல்கின்ற மாணவர்கள் எஸ்ன்னா கை தூக்குங்க.
அதற்காகவே அவருடைய அம்மாவின் வலியை உணர்ந்ததற்காகவே அவருக்கு நாம வாழ்த்து சொல்லணும்.
இது பாரு பாரு, கேள்வியை புரிஞ்சுக்கல நீ.
16 வயசுல மேற்கல்வி படிக்க விடாமல் கைத கல்யாணம் பண்ணி முடிச்சிடுறாங்க.
போர் அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்ற மாணவர்கள் கை தூக்குங்கன்னா அவசரமா ஆண்கள் தம்பிகளா நீங்கள் கை தூக்குறீங்க, பெண்கள் கை தூக்கவே இல்லை.
பண்ணாங்களா இல்லையா? அதுக்கப்புறம் உங்க அம்மா உங்க அம்மாட்ட போய் கேட்டீங்கன்னா, பாட்டிட்டையோ அம்மாட்டையோ, உனக்கு படிக்கணும்னு ஆசை இருந்ததாமா?
அவங்களுக்கு அந்த கேள்வி ரொம்ப சிறப்பா புரிஞ்சிடுச்சு. அதுக்காக நான் என்னோட கைத்தட்டலை கொடுக்குறேன்.
பாட்டி பாட்டி உனக்கு படிக்கணும்னு ஆசை இருந்ததா அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, ஆமாண்டி, அதை இப்ப என்ன ஞாபகப்படுத்துறீங்க, படிக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன், எங்க விட்டுச்சு அப்படிம்பாங்க.
சி, பெண்கள் எவ்வளவு ஷார்ப்பா இருக்காங்க பாருங்க. நான் கேட்டது பெருசு பேச ஆரம்பிச்சிருச்சு, போர் அடிச்சிரும், கழுத்துல ரத்தம் வரும்.
சொல்லுவாங்களா இல்லையா? சொல்லுவாங்களா இல்லையா? இப்ப நீ
சொல்கிறார், பெண்களின் கையில் இருந்து கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுங்கள்,
இல்லையா? தமிழக அரசு கொடுத்ததா இல்லையா? அதை தாண்டி எத்தனை கல்லூரிகள்மா. முத்தமிழறிஞர் கலைஞர் என்ன தெரியுமா பண்ணாரு? முதல்ல 8வது வரைக்கும் படிச்சிருமா, உனக்கு திருமண உதவித்தொகை தரேன் அப்படின்னாரு. தம்பி, நீங்க சொன்னீங்கல்ல அம்மாக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு. இல்ல இல்ல, பயப்படாதீங்க, அதுல எல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி ஒரு சிஸ்டம் இருந்தது. அப்போ கல்யாணம் தான் பெண்ணுக்கான பாதுகாப்பு, கல்யாணம் தான் பெண்ணுக்கான சபலமும், பெண் பிறப்பதே கல்யாணத்துக்காக தான் என்கின்ற அந்த சிந்தனையை மாற்ற வேண்டும். மனசை மாற்றணும், சிந்தனையை மாற்றணும். பொது புத்தியில பெண்ணுக்கு கல்வி முக்கியம் என்கின்ற அந்த உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்த கலைஞர் என்ன பண்ணாரு? பாப்பா 8வது வரைக்கும் படிச்சிறேன், உனக்கு நான் திருமண உதவித்தொகை கொடுக்குறேன் அப்படின்னாரு. அப்ப 5வது வரைக்கும் படிச்சுட்டு கல்யாணம் பண்ணி வச்ச குடும்பத்துல எல்லாம், ஓ 8வது வரைக்கும் படிச்சா திருமண உதவித்தொகை கிடைக்குதே, சரி இன்னொரு 3 வருஷம் தானே படிச்சிடலாம் அப்படின்னு படிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தார் கலைஞர், என்ன தெரியுமா செஞ்சாரு? பாப்பா பாப்பா 8வது தானே 10வது வரைக்கும் படிச்சிறேன், உனக்கு நான் திருமண உதவித்தொகை கொடுக்குறேன் அப்படின்னாரு. சரி இன்னும் 2 வருஷம் தானே படிச்சிடலான்னு படிச்சாங்க பெண்கள். அப்புறம் பார்த்தாரு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர், 10வது முடிச்சிட்டேன்ல, கல்லூரியில சேர்ந்து ஒரு டிகிரி முடிச்சிறேன், உனக்கு நான் திருமண உதவித்தொகை கொடுக்குறேன் அப்படின்னு உடனே 50,000 உயர்த்தி திருமண உதவித்தொகை கொடுக்கிறேன்னு உடனே இந்த பெண்கள் திரும்பவும் சரி கல்லூரியில போய் படிச்சிடலாம் அப்படின்னு படிக்க வந்தாங்க. அப்படி உருவானதுதான் தமிழ்நாட்டில் பெண் கல்வியின் எண்ணிக்கை இந்தியாவிலேயே மிக அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் நாம் கொண்டு வந்த இந்த சட்டங்கள் குழந்தைகளே. கல்வி உதவித்தொகை. சோ டிகிரி முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் கல்யாணம் போதுமே. 16 வயசுல கல்யாணம் பண்ணி வாழ்நாள் முழுவதும் அடிமையாக இருப்பதை விட டிகிரி முடிச்சாச்சுன்னா ஒரு சிந்தனை தெளிவு வரும். அதன் மூலமாக தன்னுடைய குழந்தைகளுக்கு கல்வியை கொடுக்க வசதி வாய்ப்பு ஏற்படும். அதைத்தான் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்லுவார், கல்வி இல்லா பெண்கள் தளர் நிலம், அங்கே புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்று சொன்னார் இல்லையா? இதுதான் கல்வி கற்கலைன்னா நீ என்னதான் குழந்தைய பெற்று போட்டாலும் அது எல்லாமே புல் தானே தவிர களர் நிலமாகத்தான் இருக்க முடியும். புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்று உருவாக்கப்பட்ட கல்வி உதவி திட்டம். சரி, அதோட முடிஞ்சாச்சுன்னா இப்போ முதல் தலைமுறை பட்டதாரி பெண்கள் இருக்கிறீர்கள், ஆண்கள் இருக்கிறீர்கள், புதுமை பெண்கள் இருக்கிறீர்கள், தமிழ் புதல்வர்கள் இருக்கிறீர்கள். இதற்கு இப்போது நம்முடைய முதல்வர் என்ன செஞ்சிருக்கார்? என்ன செஞ்சிருக்காருமா? காலேஜ் படிச்சுட்டு உனக்கு முடிச்சப்புறம் ஒரு உதவித்தொகை கொடுத்தது என்பது கலைஞர் காலத்துல. நம்முடைய முதல்வர் என்ன செய்யறாரு? மாதா மாதம் 1000 ரூபாய் வாங்குறீங்களா? வெரி குட், கைதட்டல் கொடுங்கப்பா.
இது எனக்கான கைதட்டல் இல்லை, யாருக்கானது? நம்முடைய முதல்வருக்கான கைத்தட்டல். ஏனென்றால் எல்லா பெண்களும் தமிழ்நாட்டில் கல்வி கற்க வேண்டும் என்ற மாபெரும் தமிழ் கனவை நனவாக்குவதற்கு நீ இன்னும் படி குழந்தை, வீட்டுல பணம் இல்லை, ஃபீஸ் கட்ட முடியல, கஷ்டமா இருக்கு, வேலைக்கு போக சொல்றாங்க, இந்த பொறுப்பையெல்லாம் நான் ஏத்துக்கிறேன், உனக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறேன், அதை தவிர மகளிர் விடியல் பயணம் என்ற ஒன்றை கொடுக்கிறேன், நீ என்ன வேணா படி என்று படிக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மாநிலம் எது என்றால் நம்முடைய தமிழ்நாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் தம்பிகளா, நீங்கள்லாம் ஆரம்பிச்சீங்க, அது என்ன எப்ப பாரு பெண்களுக்கு மட்டுமே பண்ணிட்டு இருக்கீங்க, கேட்டீங்களா இல்லையா? கேட்டீங்கல்ல? அப்புறம் நம்முடைய முதல்வர் உங்களுக்கும் உண்டு, நீங்கள் தமிழ் புதல்வர்கள் என்பதாக உருமாற்றி ஆண்களுக்கும் மாணவர்களுக்கும் 1000 ரூபாய் என்று உதவித்தொகையை ஒவ்வொரு மாதமும் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு மாநிலம், ஒரே மாநிலம் இந்தியாவில் தமிழ்நாடு தான். கைதட்டல் தர மாட்டீங்களா இதுக்கு? இல்லையா? தம்பிகளா, நீங்க எத்தனை பேர் அந்த உதவித்தொகை வாங்குறீங்க? கை தூக்குங்க. தமிழ் புதல்வர்களே கிடைக்குதா? மகிழ்ச்சி. அதை வச்சு என்ன செய்றீங்க? மால் போறீங்களா? பிஸ்ஸா சாப்பிடுறீங்களா? என்ன பண்றீங்க? தங்கைகளே, நீங்க என்ன பண்றீங்க? அந்த 1000 ரூபாய் வச்சு புத்தகம் வாங்குறீங்க, படிக்கிறீங்க, ஏதோ ஒண்ணு நல்லபடியா சேமிக்கிறீங்கல்ல, அதுக்கே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை தவிர மிக முக்கியமான ஒன்றே ஒன்றை சொல்லி விடைபெறுகிறேன். மணி ஆயிடுச்சுல்ல, போதும்பா, இவ்வளவு நேரம் அறுத்தது இல்ல. ஒண்ணு சொல்றேன்பா, இது மிக முக்கியமான ஒண்ணு. கேட்கலாமா? அமைதியா? அமைதி. தன்னேரில்லா தமிழ்நாடு அப்படின்னா இந்த மாதிரி திட்டங்கள், சட்டங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம், இதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இவர்களுக்காக. உலகத்திற்கே ஒரு பங்களிப்பை செய்திருக்கிறது தமிழ்நாடு. அதை நாம கொண்டாடணுமா இல்லையா? அதற்காகத்தான் நம்முடைய முதல்வர் ஐரோப்பா பயணம் சென்றிருக்கிறார். அங்கே ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் நம்முடைய தந்தை பெரியாரின் உருவப்படத்தை திறந்து வைத்து சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டை கொண்டாடுகிறார் என்றால் இதுதான் உண்மையிலேயே தன்னேரில்லா தமிழ்நாடு என்பதற்கான அடையாளம். குழந்தைகள், நீங்க கேட்கலாம், ஏன் தந்தை பெரியாரை நான் கொண்டாடணும்? கேட்பீங்களா இல்லையா? கேட்கலாம், மனசுக்குள்ள ஓடும். எதுக்கு எப்ப பாரு தந்தை பெரியார் பேரையே சொல்லிட்டு இருக்க, எதுக்கு அவரை நாம கொண்டாடணும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. வேற எதற்கும் இல்லை குழந்தைகளே. இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த சமத்துவம், நீயும் படிக்கலாம், உன்னோட அப்பா வேலை செய்த அந்த பண்ணையார் வீட்டில் இருக்கக்கூடிய பையனும் படிக்கலாம், அந்த பண்ணையார் வீட்டில் இருக்கக்கூடிய மகளும் படிக்கலாம், நீயும் படிக்கலாம். ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு இது சாத்தியமே இல்லை. அந்த பண்ணையார் சொல்லி இருப்பார், அது எப்படி என் புள்ள படிக்க போற ஸ்கூல்ல உன் பிள்ளையும் வந்து படிப்பான், உன் பொண்ணும் வந்து படிப்பா, ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல உட்காரணுமா ஒன்னா, அவனை வந்து வயல்ல வேலை செய்ய சொல்லு என்று சொன்ன சமூகத்தில் சமத்துவத்தை உருவாக்கி உங்களுக்கான கல்வி வார்ப்பை உருவாக்கியது நீதி கட்சியில் ஆரம்பித்து தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இப்போது நம்முடைய முதல்வர். அதனால் தான் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாரை கொண்டாடுகிறார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம், ஆமா நீ என்ன பெரிய ஆக்ஸ்போர்ட்ல படிச்சவ சொல்வோமா இல்லையா? அப்படி என்றால் ஞானத்தின் விளைநிலமாக இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு ஞான வெளிச்சத்தை கொண்டாடுகிறார்கள் என்றால் இதுதான் உண்மையிலேயே தன்னேரில்லா தமிழ்நாடு என்பதற்கான அடையாளம். அதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு விதை யார் போட்டா? அது ஒண்ணு இருக்குல்ல. இதற்கு விதை யார் போட்டான்னா, இங்கே உயர்ந்து நிற்கிறார் அல்லவா திருவள்ளுவர், நம்முடைய வள்ளுவ பேராசான். அவர் 1330 குறள்ல சொல்றாரு, பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். அடுத்தது
Sir, college wifi work ஆகல.
very good, பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொப்பா செய்தொழில் வேற்றுமையால்.
காலேஜ் வைஃபை ஒர்க் ஆகல.
அதை சரியா புரிஞ்சுக்கோங்க. ஒரு சமூகம் சொல்கிறது, அமைதியா இருந்து கேளுங்கப்பா, இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
காலேஜ் வைஃபை ஒர்க் ஆகல.
தம்பி அமைதி.
காலேஜ் வைஃபை ஒர்க் ஆகல சார்.
பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது தமிழ் நிலத்தின் சிந்தனை, தமிழ் நிலத்தின் சமத்துவம், தமிழ் நிலத்தின் சமநீதி.
7 நிமிஷம் தான் போயிட்டு இருக்கு, லைவ் ஓடிட்டு இருக்கு. ஆ, லைவ் ஓடுது. வீடியோ.
ஆனால் வேறொரு சிந்தனையும் இருக்கிறது இங்கே. அது என்ன சொல்கிறது என்றால், நாங்கள் பிரம்மனின் முகத்திலிருந்து பிறந்தவர்கள். யாராவது பிரம்மனோட முகத்திலிருந்து பிறக்க முடியுமா? முதல் கேள்வி அது. கொஞ்சம் சிந்திச்சீங்கன்னா, கொஞ்சம் பகுத்தறிவோட யோசிச்சீங்கன்னா, யாருமே முகத்திலிருந்து பிறக்க முடியாதுங்கிற அந்த அடிப்படை அறிவியல் நமக்கு தெரியும்.
பிறந்தவர்கள். யாராவது பிரம்மனோட முகத்துல இருந்து பிறக்க முடியுமா?
என்னமா
முதல் கேள்வி அது.
என்ன சொல்றாங்க?
கொஞ்சம் சிந்திச்சீங்கன்னா, கொஞ்சம் பகுத்தறிவோட யோசிச்சீங்கன்னா, யாருமே முகத்துல இருந்து பிறக்க முடியாதுங்கிற அந்த அடிப்படை அறிவியல் நமக்கு தெரியும். பிரம்மனின் முகத்திலிருந்து பிறந்த நாங்கள் தான் உயர் மக்கள். தோள்ல பிறந்தவங்க, தொடையில பிறந்தவங்க, கால்ல பிறந்தவங்க, காலுக்கும் கீழே இருக்கக்கூடிய பெண்கள் மகத்துவம் கிடையாது என்று சொன்னதைத்தான் நம்முடைய வள்ளுவ பேராசான் 2000 ஆண்டுக்கு முன்பே பிறப்பு இங்க நிக்கிறார் பாத்தீங்களா வள்ளுவர்.
ஆண்டாள், ஔவையார், புலவர்கள்னு எடுத்துக்கிட்டா எல்லா உயிருக்கும் ஒற்றை வரியில் உலக தத்துவத்தை சொல்லி இருக்கிறார் குழந்தைகள்.
அடுத்தது இளங்கோவடிகள். கம்பராமாயணம் கம்பராமாயணம் கொண்டாடிட்டு போல கம்பர்.
பிறப்பினால் எல்லோரும் சமம். நான் மோகன்ல பிறந்தேன், அதனால என் தலையில ரெண்டு கொம்பு இருக்கு.
இப்படியாக அது ஒரு பட்டியல் இருக்கு. சரி, சமீபத்திய கவிஞர்கள் அப்படின்னா நீங்க 20ஆம் நூற்றாண்டுல யார் சொல்வீங்க?
நான் முகத்துல பிறந்தேன், அதனால எனக்கு எல்லாமே உரிமை, எல்லாமே உடைமை என்பது கிடையாது. பிறப்பால் யார் எப்படி இருந்தாலும் அவர்கள் அத்தனை பேரும் சமம். சிறப்போவார் செய்தொழில் வேற்றுமையான்.
படிச்சிருக்கீங்களா? தமிழ் மாணவர்கள் இருக்கீங்களாங்க?
அதுதான் மிக முக்கியம். இப்ப ஒரு மாணவர்கள் கல்வி கிடைச்சாச்சு, எல்லாருமே நாம ஒரு நான் பிராமின்ஸ் என்கின்ற அந்த பட்டியலில் வருபவர்கள்.
தமிழ் மாணவர்கள், தமிழ் BA MA படிக்கிற மாணவர்கள் இல்லையா? இருக்கீங்கல்ல?
நமக்கு கல்வி வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, வேலை வாய்ப்பும் கொடுக்கப்படுகிறது.
ரொம்ப சந்தோஷம் உலகத்தில் மற்ற மாணவர்கள் மாணவிகள் எல்லோரும் பொறியியல் மருத்துவம் என்று செல்லும் போது நீங்கள் என்னுடைய தாய்மொழியை நான் படிப்பேன் என்று மிகச்சிறந்த முடிவை எடுப்பதற்கு ஒரு என்னுடைய
என்னும் போது இது கொடுக்கப்படாததால் தானே நாம் எல்லாம் பின்னாடி ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு வரை அடிமைகளாக இருந்தோம். அப்படி என்றால் வேலை வாய்ப்பு கொடுக்கப்படும் போது நாம் மிகச்சிறந்தவர்களாக உருவாகி நிற்கிறோம்.
சரி, பாரதியார் பாரதியார்
அப்படி என்றால் ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு வரை இந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்காத நம்முடைய தமிழர்கள், நம்முடைய தமிழச்சிகள் எத்தனை பேர் கல்வியாளர்களாக உருவாகி இருக்க முடியும், கவிஞர்களாக உருவாகி இருக்க முடியும், சிந்தனையாளர்களாக உருவாகி இருக்க முடியும். அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டதால் ஏற்பட்ட இழிநிலையைத்தான் மாற்றுகிறது இப்போது இருக்கக்கூடிய தமிழ்நாடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு விஷயத்தில் நீங்கள் பெருமை கொள்ளலாம். உலகத்தின் எந்த மூலைக்கு போனாலும் நான் தமிழன், நான் தமிழச்சி, என்னுடைய தாய்மொழி தமிழ், என்னுடைய நிலம் தமிழ்நாடு என்று சொல்லும் போது உங்களுக்கான வரவேற்பும் உங்களுக்கான மரியாதையும் அதிகமாக இருக்கும். காரணம், நீங்கள் எந்த எதேச்சாதிகாரத்துக்கும் அடிபணியாதவர்கள், எந்த பிரிவினைவாதமும் இல்லாதவர்கள், எந்த மதத்தையும் கொண்டாடாமல் மனிதம்தான் எங்களுடைய மதம் என்று உரக்கச் சொல்லுகின்ற ஒரு இனம் இந்தியாவில் உலகத்தில் இருக்க முடியும் என்றால் அது தமிழ்நாடு மட்டும்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் தன்னேரில்லா தமிழ்நாடு என்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எனவே நீங்கள் அத்தனை பேரும் வள்ளுவரின் வாரிசாக, கம்பனின் வாரிசாக, ஆண்டாளின் வாரிசாக, ஔவையின் வாரிசாக, நம்முடைய நீதி கட்சியின் வாரிசாக, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞரின் வாரிசாக மிகச்சிறந்த சமத்துவவாதிகளாக உருவாவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன்.
அப்படி உருவாகி மருத்துவர்கள் கையில் நான் அறுவை சிகிச்சைக்கு போய் நின்றால் என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது. அதனால ஜீரோ ஆகினாலும் சரிதான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சாதியினர், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மருத்துவ கல்வி படிக்க வேண்டும், மற்றவர்கள் அங்கே படிக்க கூடாது என்கின்ற நிலையை ஒன்றிய அரசு உருவாக்கி கொண்டிருக்கிறது.
நன்றி, வணக்கம்.
அந்த இடத்தில் நாம் எதிரே நின்று போரிடுவதற்கு நமக்கு ஒரே ஆயுதம் கல்வி மட்டும்தான் குழந்தைகள், கல்வி மட்டும்தான்.
சிறப்புரை வழங்கிய சிறப்பு விருந்தினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதனாலதான் இத்தனை குழந்தைகள் படிக்க வந்திருக்கு.
நிகழ்ச்சியின் அடுத்த கட்ட நகர்வாக சிறப்பு விருந்தினரின் உரை குறித்து மாணவர்கள் கேள்விகளை கேட்கலாம்.
சரி, ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி இப்படி உங்களால் படிக்க முடிஞ்சுதா? நம்ம தமிழ் முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? நீ திரும்பவும் கொட்டாவி விடுறப்பா தம்பி, நான் ஒண்ணுதான் சொல்றேன். சரி, உலக அதிசயம் தெரியுமா?
மாணவர்களுக்கு அறிவிப்பு. நமது சிறப்பு விருந்தினர் தன்னேரில்லா தமிழ்நாடு என்கிற தலைப்பில் ஆகச்சிறந்த சிறப்புரையை வழங்கியிருக்கிறார்கள்.
உலக அதிசயம் தெரியுமா? தெரியும். லிஸ்ட் கேட்டா நீங்க சொல்வீங்களா இல்ல நானே சொல்லிடுவா?
சிறப்பு விருந்தினரின் உரையிலிருந்து மாணவர்களுக்கு ஏற்படுகிற ஐயங்களையும் கேள்விகளையும் முன்வைத்து உரிய விளக்கங்களை பெறலாம்.
நீங்களே சொல்லிடுங்க. எனக்கு எதுக்கு டீச்சரே எக்ஸாம் எழுதி டீச்சரே மார்க் போட்டுக்கிட்டு எனக்கு பதிலா இல்ல?
கேள்விகளை கேட்க விரும்புகிற மாணவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டு கல்லூரியின் பெயரையும் குறிப்பிட்டு வினாக்களை கொண்டு வருகிறது.
அந்த உலக அதிசயங்கள் 7ன்னு சொல்றோம்ல, அந்த ஏழுமே வெறும் கட்டடங்கள் சார்ந்தது அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்தந்த நாட்டு கட்டடங்கள், அந்தந்த நாட்டு கட்டட சிறப்பு என்ன, சிற்ப சிறப்பு என்ன என்று சொல்கின்ற சிறப்பு தான் அந்த 7 அதிசயங்கள். அதுல இந்தியாவிலிருந்து தாஜ்மஹால், வெரி குட், கைதட்டல் உனக்காக. அப்புறம் சீனால இருந்து சீன பெருங்குவர், வெரி குட், ரொம்ப சந்தோஷம். 5ல 2 நமக்கு தெரியுது, தெரியுது இல்ல? அதுக்கே சிறப்பான வாழ்த்துகள் உங்களுக்கு. ஆனா இந்த கடலூரோட சிறப்பு அப்படின்னா என்ன சொல்வீங்க? பிச்சாவரம் காடுகள் ஞாபகம் இருக்கா? சதுப்பு நில காடுகள்.
यार चाचू आ गए टैक्स फाइलिंग में हेल्प करने।
எனக்கு ரொம்ப ஞாபகம் இருக்குன்னா, திருமணமாகி என்னுடைய கணவர் வீட்டுக்கு நான் வரும்போது முதல்ல என்னை கூட்டிட்டு போறது பிச்சாவரம் சதுப்பு நில காடுகள் தான்.
तू खुद फाइल क्यों नहीं करता? क्लियर टैक्स पर यहाँ पैन और ब्रोकर्स लिंक करते ही तुम्हारा कैपिटल गेन्स, एफएनओ, क्रिप्टो, सारे इनकम अपने आप कैलकुलेट हो जाएंगे।
அதுல போட் ரைட் போனோம் நாங்க.
अब नेक्स्ट, इसका प्रॉफिट, उसका लॉस सब एडजस्ट हो जाएगा।
அது இன்னும் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. எனவே அந்த இதுக்கு
बस करना है नेक्स्ट। अब आया पूरा tax summary, best regime, ITR form सब रेडी, ताकि तुम्हें मिले maximum refund and file.
இன்றும் Sun தொலைக்காட்சியில் பேசிக் கொண்டிருக்கின்ற தொடரில் இப்போது நான் 2 வருடமாக பேசிக் கொண்டிருக்கின்ற Vadalur Ramalingam அந்த சித்தர்
Maximum refund, 100% accuracy. Clear Tax, इधर नहीं तो किधर।
கொள்ள வேண்டும். குழந்தை.
Scottish High International School, Gurugram.
அவரை பத்தின சிறப்பு என்னன்னா, வாடிய பயிரை ரொம்ப மகிழ்ச்சி.
I have.
வாடிய பயிர் வாடினா கூட அவருடைய உயிர் வாழக்கூடிய அளவுக்கு ஜீவ.